வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுமக்கள் பாதுகாப்பு பூச்சிய நிலையில் சரத் வீரசேகர குமுறல். மக்களுக்கு வழங்கப்பட உள்ள கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த நாற்பது நாடுகளுக்கு இலவச விசா அரசு திட்டம். செம்மணியில் இதுவரையில் எண்பத்தி ஒரு எலும்புக்கூடுகள் மீட்பு. தனியாரிடம் செல்லும் ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையம். அரசாங்கத்தின் முக்கிய புள்ளிகளுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பாதுகாப்புத்துறை பலப்படுத்தப்பட்டால் மாத்திரமே பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். இவ்வாறு உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததால் தான் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு பூச்சிய நிலைக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் நிலாந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அதனுடன் நேரடியாக தொடர்புடைய இப்ராஹிம் என்ற நபர் இன்னும் பொது வெளியில் சுதந்திரமாகவே நடமாடிக்கொண்டிருக்கிறார். அவர் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருந்த நபர் ஆவார். கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவி என கூறப்படும் ஷஹரா ஜஸ்மின் தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. இவ்வாறு பேச வேண்டிய முக்கிய விடயங்கள் தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலை முற்றுமுழுதாக அரசியல் மயப்படுத்தியுள்ளனர். இந்த விசாரணையிலிருந்து மக்கள் திசை திருப்பப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் இவ்வாறு அரசியல் மயப்படுத்தப்படுவது தாக்குதல்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களை அவமரியாதைக்குட்படுத்தியதாகும். இன்று இந்த நாட்டில் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. நாளாந்தம் ஏதேனும் ஒரு பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. இவை பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் என தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரியவில்லை. எவ்வித குற்ற செயல்களிலும் ஈடுபடாத போதிலும் மக்கள் அச்சத்துடனேயே நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். புலனாய்வு பிரிவு இதனை விட உத்வேகத்துடன் செயற்பட வேண்டும். போலீசாருக்கு வேண்டிய சலுகைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பாதுகாப்புத்துறை பலப்படுத்தப்பட்டால் மாத்திரமே பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். இவ்வாறு உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததால் தான் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு பூச்சிய நிலைமைக்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித் தொகையை எதிர்காலத்தில் ஐந்தாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதியுதவி அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீடு முறைமையை அறிமுகப்படுத்தல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திற்கிணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டுக்காக பல திட்டங்கள் செயற்படுத்தப்பட உள்ளன. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எட்டு தசம் ஏழு சதவீதமான பேர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் அழகான வாழ்க்கையை அடைய சமத்துவம் மற்றும் நியாயமான இடம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த பத்து வருடங்களுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முயற்சியாக மேலும் நாற்பது நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்த இலங்கை அரசு தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேஷியா ஆகிய ஏழு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வரும் வாய்ப்பை வழங்கினோம். இங்கிலாந்து உள்ளிட்ட மேலும் நாற்பது நாடுகளுக்கு இலவச விசா வசதி வழங்க அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டவுடன் மொத்தம் நாற்பத்தி ஏழு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வர அனுமதிக்கப்படுவர். இந்த தீர்மானத்தால் அரசு திரைசேரி ஆண்டுக்கு அறுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை இழக்கும். இந்த நேரடி வருவாய் இழப்பு இருந்தாலும் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியின் மூலம் மறைமுகமாக நாட்டிற்கு அதிக வருமானம் கிடைக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை எண்பத்தி ஒரு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு தொடர்பாக நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று இரண்டு மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் ஏற்கனவே எழுபத்தி ஆறு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. நேற்றைய தினம் புதிதாக ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதுவரை மொத்தமாக எண்பத்தி ஒரு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் இரண்டாவது அகழ்வு தளமாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் சட்ட ரீதியாக புதைக்கப்பட்ட சடலம் ஒன்று நீதிமன்ற உத்தரவிற்கு அமைவாக பாதுகாப்பாக மூடப்பட்டது என்றும் அவர் கூறியுள்ளார்.
மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகள் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டுக்காக புதிய தனியார் துறை முதலீடுகளை அழைக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தீர்மானித்துள்ளது. பயன்படுத்தப்படாத விமான நிலையத்திற்கு புதிய முதலீட்டாளர்களை ஈர்க்கும் இந்த செயல்முறையை நெறிப்படுத்துவதற்கும் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். முன்னதாக விமான நிலைய நடவடிக்கைகளை ரஷ்ய இந்திய கூட்டு முயற்சிக்கு மாற்றுவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருந்தது. அதனால் பின்னர் ஒப்பந்தம் கைவிடப்பட்டது. தொடர்புடைய தரப்பினர் அமெரிக்க தடைகளுக்கு உட்பட்டிருப்பதால் தேசிய வான்வெளியின் இறையாண்மை குறித்த கவலைகள் காரணமாக இது நிகழ்ந்தது. இதன் விளைவாக அரசாங்கம் ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. புதிய முதலீட்டுக்கான அழைப்பின் கீழ் பெறப்பட்ட அனைத்து திட்டங்களையும் அரசாங்கம் கவனமாக மதிப்பாய்வு செய்து மத்தள விமான நிலையத்தை மீண்டும் உருவாக்க பொருத்தமான முதலீட்டாளர்களை தேர்ந்தெடுக்கும் என்று பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவல மாநகர சபை மேஜர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த உத்தரவானது கல்கிசை நீதவான் ஏ டி சந்துரிகா டி சில்வாவினால் நேற்றைய தினம் கொழும்பு மோசடி விசாரணை பணியகத்திற்கு பிறப்பிக்கப்பட்டது. தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான இரண்டு மாடி கட்டிடத்தை மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாவிற்கு போலி நாணயங்களை பயன்படுத்தி பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பாக இந்த வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளது. விசாரணையின் போது கண்டறியப்பட்ட ஆவணங்கள் கொழும்பு மோசடி விசாரணை பணியக அதிகாரிகளினால் நேற்று தினம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட தரப்பு சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணரத்னவினால் சான்றளிக்கப்பட்ட முப்பத்தைந்து மேலதிக ஆவணங்களும் நேற்று தினம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. அதன்படி வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.